சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவுக்கு அலங்காரம் பண்ணிக்கிற நகைகள் மாதிரி. ஏன் அப்படின்னா, அலங்காரம் நம்ம எப்போ பண்ணிப்போம்?
ம்.
வீட்டில் இருக்கும்போது காலம்பரை எழுந்தோடனே அலங்காரம் பண்ணிப்போமா?
ம்ஹும்.
எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம இன்னும் அழகாக காமிக்கிறதுக்காக பண்ணிப்போம்.
எங்கேயானு ஃபங்க்ஷன் போகும்போது தான் சில பேர் குளிக்கவே குளிக்கிறான், அது வேறு விஷயம். சரியா? ஃபங்க்ஷன் போகும்போது குளித்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக, ஏற்கனவே அழகாக தான் இருக்கும், தலை வாரிண்டு நார்மல் ட்ரெஸ் போட்டுருந்தாலே. ஆனால் நம்ம அன்றைக்கி என்ன பண்ணுறோம்? ஸ்பெஷல் புடவை, ஸ்பெஷலாக பவுடர், ஸ்பெஷலாக பொட்டு, தோடு, எல்லாமே நகை, இது எல்லாமே அலங்கார சாமான்.
நகை.
ம்.
எதுக்கு? ஏற்கனவே அழகாக இருக்கிறத இன்னும் கொஞ்சம், இப்போ 2 அடி பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அழகு தெரியும் அப்படின்னா, இந்த சென்ட்டுலாம் போட்டுக்கிறாங்க, வாசனை எல்லாம் உடம்புல
ஆ. ம்.
போட்டுட்டா ஒரு 10 அடியில் இருக்கிறவனுக்கு வாசனை, டே இவன் வந்துட்டான் போல இருக்குடா, வாசனை அடிக்குதுடா அம்மா. சில பேர் டே நாத்தம் நாறுதுடா அப்படிமா. அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி நம்மளோட அலங்காரத்தை தூக்கி காமிக்கிறதுக்கு தான் வந்து, நம்மளோட அழகை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு தான் வந்து இன்னும் பிரகாசமாக காமிக்கிறதுக்கு அலங்காரம் பண்ணிக்கிறோம்.
ம்.
அது மாதிரி தான் நம்மளோட குழந்தைங்க.
ம்.
யாருக்கு? தர்மப்படி குடும்பம் நடத்துகிற தம்பதிகளுக்கு.
ம்.
தம்பதிகள்னால் அப்பா அம்மாவுக்கு என்ன தர்மம் அப்படின்னா, அவங்க வந்து அவங்களையும் பார்த்துக்கிண்டு அவங்க குடும்பத்தில் தவறி போன முன்னோர்கள் அவங்களுக்கும் திதி கொடுத்துண்டு, தென்புலத்தார்னு சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா அவங்கள.
ம். தென்புலத்தானா
யம தர்மராஜாவுக்கு எந்த பக்கம் பார்த்து பூஜை பண்ணுவோம்? தெற்கு.
இருக்கு. ம்.
அதனால அவங்க தான் வந்து செத்து போனவங்களுக்கெல்லாம் யம தர்மராஜா தான் இன்சார்ஜ் இல்லையா, ஆபீசர்.
ஆ.
அதனால் இவங்களையும் வந்து தென்புலத்தார்னு சொல்கிறார் வள்ளுவர் தாத்தா.
ம்.
அவங்க அப்புறம் விருந்துக்கு வர்றவங்க,
ம்.
அப்படியே நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கோ அது அப்படியே திருக்குறள்.
ம்.
சரியா?
ம்.
அதுக்கப்புறமா வந்து மிச்ச ஆசிரமங்களில் இருக்கிறவங்க, அதாவது வந்து இந்த பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம், இவங்களுக்கெல்லாம் எல்லாரையும் காப்பாற்றுறவங்க தான் வந்து கிரகஸ்தர்கள்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
அதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம்.
அவங்க வந்து தேவர்களுக்கு, எப்படி தேவர்களுக்கு வேலை என்ன? எல்லாரையும் காப்பாற்றுறது தானே. இப்போ பூலோகத்தில் அந்த வேலையை பண்ணுறது கிரகஸ்தர்கள் தானே.
ம். ஏன்?
ஆமாம், அவங்க தானே பின்ன போய் சன்னியாசிக்கிட்ட போய் அவங்களே எங்கேயோ சாட்சி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்.
அந்த மாதிரி தர்மத்து வழியில் இருக்கிறவங்களுக்கு பிறக்கிற
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு. தேவர் வாழ் மேலோகத்தில் ஆபத்து வந்ததுல தேவருக்கு, அப்போ யாருக்கு ஆபத்து?
அப்போ வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கிற மனுஷங்க தான் போய் காப்பாற்றினாங்க. ராமர் காப்பாற்றினார், அவங்க அப்பா தசரதர் காப்பாற்றினார், ஜனகர் காப்பாற்றினார்.
நான் நினைச்சேன் முருகன்னு.
அப்புறம் முசுகுந்த சக்கரவர்த்தின்னு முருகனோட கல்யாணத்தில், வள்ளியோட கல்யாணத்தில் கலந்துட்டார்.
ம்.
கரூரில் ராஜாவாக இருந்தார், திருச்சிக்கிட்ட.
ம். கரூர்னா?
கரூர்னு ஒரு ஊர் பேர், அந்த ஊர் ராஜாவாக இருந்தார்.
ம். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு.
அவர் அந்த கல்யாணத்தில் கலந்துட்டார். அவர் தேவர்களுக்கு கஷ்டம் வந்தபோது போய் காப்பாற்றினார்.
தேவ போகிற முருகர் போய் வரல?
அந்த சண்டையும் போது இல்லை, சும்மா சும்மா இந்த நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும்.
ம் ம்
அப்போ இவங்கெல்லாம், அப்போ மனுஷங்கள்லாம் பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தாங்க.
ம்
அப்போ இவங்க தான் போய் தேவர்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
இவன் நம்ம ஒருத்தராலையும் முடியலங்கும் போது தான் தேவர்கள்லாம் வந்து மகாவிஷ்ணு, சிவன், அம்பாள், முருகன் அவங்கள்ட்டெல்லாம் போய் வேண்டிப்பாங்க.
இப்பெல்லாம்
அப்போ மனுஷங்களால் முடியலங்கும் போது அவங்க வருவாங்க.
ம்
சரியா? சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற திருக்குறளுக்கு அந்த மாதிரி தர்ம வழியில் இருக்கிற தம்பதிகளுக்கு குழந்தைங்க தான் வந்து பெரிய சொத்து அலங்காரம்னு சொல்லியிருக்கார் வள்ளுவர் தாத்தா.
ம் ம் ம்
அவங்கள எப்படி வளர்க்குறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தார்.
ம்
அவங்கள சான்றோனாக வளர்க்கணும், படித்தவங்க சபையில் அவங்க முன்னிலையில் இருக்கா மாதிரி, அவங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கா மாதிரி அவங்கள பெரிய விதத்தில் அன்பு பண்பு அதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்னு சொன்னார். இப்படி இருக்கிற குடும்பத்தில் ஓவர் டென்ஷன் இருக்கக்கூடாது. டைம் டேபிள் போட்டு ரூல்ஸ் படி அப்படியே மிலிட்ரி மாதிரி இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இதுன்னு இருக்கக்கூடாது. அதில் எப்படி சாப்பாட்டுக்கு வந்து வெறும் சாதம் மோரே போகிறோம். டெய்லி டெய்லி நம்ம அதையேவா சாப்பிட்றோம்? ஆனால் ஒரு நாளைக்கு உருளைக்கிழங்குலேயே ஒரு 5 வெரைட்டி பண்ணுறான் நம்மால்.
ம்
ஃபிங்கர் சிப்ஸு, அப்புறம் பெப்பர் போட்டு, அப்புறமா மிளகா போட்டு, அப்புறம் ஸ்மைலி, என்னென்னமோ பண்ணுறானுங்க ஒரே ஒரு காயில்.
ம் ம் ம்
இதே மாதிரி தான் வந்து அன்பு. அன்பு வந்து ரொம்ப முக்கியம்.
ம் ம்
சாப்பாட்டுக்கு உப்பு மாதிரி, உப்பு இல்லாமல் சமைக்க முடியுமா யாராலையானும்?
ம் ம்.
அது மாதிரி தான் வாழ்க்கைக்கு அன்பு.
இல்லாதெல்லாம் குப்பையிலே.
சரியா? பார்த்தியா, உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேங்கிறான்.
குப்பை இல்லைனா?
குப்பையில் போட வேண்டியதான், சாப்பிடவே முடியாதுங்கிறான். உப்பில்ல பண்டம் உப்பிட்ட பண்டம் தொப்பையில். சரியா? இதில் வந்து வள்ளுவர் தாத்தா அந்த அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து 10 குறள் சொல்லியிருக்கார்.
ம் ம்.
அன்புற்று
அன்புற்று அன்புற்று
அமர்ந்த
அமர்ந்த அமர்ந்த வழக்கென்ப வழக்கென்ப வையகத்து வையகத்து இன்றுற்றார் இன்றுற்றார் எய்தும் எய்தும் சிறப்பு சிறப்பு.
வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. இந்த அன்புடைமை அப்படிங்கிற 8வது அதிகாரத்தில் இது 75வது குறள். இந்த அதிகாரத்தில் 5வது குறள்.
ம்
என்ன சொல்ல வர்றார் தாத்தான்னா, இந்த வையகத்துனா வையகம்னா உலகம். இந்த வையகத்தில் இன்புற்றார் எய்தும் சிறப்பு, எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்காங்களே, அது எப்படி அவங்களால சந்தோஷமாக இருக்க முடியறதுன்னு கேட்டால், அன்புற்று அமர்ந்த வழக்கு.
ம் ம் ம்
ஒருத்தன் எவனோ ஒருத்தனை போய் பலாருன்னு அடிச்சுப்புட்டு வந்துட்டான்.
ம்.
அவன் எவனையோ ஒருத்தனை போய் ஏதோ திடீர்னு டமால்னு போய் அடிச்சுப்புட்டு வந்துட்டான்.
ம்.
அவன் வீட்டில் வந்து படுத்து நிம்மதியாக தூங்க முடியுமா? ஏன் தூங்க முடியாது?
ம்.
ஏன்னா அடிச்சுட்டு வந்துட்டா யாராச்சும் வந்து
திருப்பி எவனானு வருவானோ, நம்ம அவன் ஆளை கூட்டின்னு வந்துடுவானோ, நம்மளை வந்து அடித்து மண்டையை உடச்சி போடுவானோன்னு பயத்திலேயே இருப்பான், தூங்கவே முடியாது.
ம் ம் ம்
கௌரவர்கள் 100 பேர் இருந்தாங்க. ஆனால் சாகர முடியிலும் எங்கே பார்த்தாலும் பீமன் வந்துடுவானோ, டொமேல் டொமேல்னு அவன் என்ன மிச்ச பேர் இல்லாமானும் பரவாயில்ல, கையில் கிடைக்கிறத எடுத்து எதிராளியை அடிப்பாங்க.
ம் ம். இவன் ஆளை ரெண்டு கை, இந்த கையில ரெண்டு ஆள், அந்த கையில ரெண்டு.
பீம ஆமாம், தலகாணி எடுத்து தட்டுற மாதிரி கௌரவர்களை இந்த கையில் 2 பேர், இந்த கையில் 2 பேர் எடுத்து டொமேல்னு அவங்க 2 பேர் மண்டையும் ஒன்றா அடிக்கிறான்.
ம்
அதனால இவங்களுக்கு தூக்கமே வரல.
ம்
ஆனால் அந்த பீமன் வந்து அர்ஜுனன், தர்மன், பீஷ்மர், திருதராஷ்டிரன் இவங்களெல்லாம் போய் சண்டை போட்டானா அடித்தானா யார்ட்டியானோ, அவங்களெல்லாம் பார்த்தா நமஸ்காரம் பண்ணுறான், கட்டி
ம்ஹும்.
ஏன்னா அவங்க எல்லாரும் அண்ணா அன்பு இருக்காங்க.
பிடிச்சிக்கிறான். அன்பு. சரியா?
ம்
அதே மாதிரியே ராவணனோட ராஜ்யத்தில் எங்கே பார்த்தாலும் படிக்கட்டு தூணெல்லாம் வந்து தங்கத்தினாலே இருக்கான்.
ம் ம்.
அவ்வளோ செழிப்பாக இருக்காங்க, வளமாக அப்படியே பயங்கர காசு பணம்லாம் நிறையா வச்சுண்டு அப்படி இருக்காங்க.
ஷேப்புனா ம் ம்
எல்லார் மேலேயும் அன்போடு இருக்கான்.
ம்
ஆனால் அந்த அன்பை என்ன தெரியுமா பண்ணிட்டான்?
ம்
எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கிறேன் பேர் வழின்னு தப்பான இடத்துல போய் அன்பை செலுத்திட்டான்.
ம்.
தகாத அன்பு.
யா, எந்த இடத்துல?
சீதை வந்து ராமரோட ஒய்ஃபு, அவங்களோட ஒய்ஃபை கொண்டு இங்கே வச்சுக்கிட்டு நான் அன்பு பண்ணுறேன்னா சரியான அன்பு அது.
ஆ. ம்
இவனுக்கு வந்து
ஆனா ராவணன் தூக்கி விட்டது நான் சூர்பனக்கா.
மண்டோதரின்னு இங்கே வந்து இவனுக்கு வந்து சூப்பராக ஒரு தர்ம பத்தினி இருக்கா ஆத்துலேயே, அவ்வளவு உயர்ந்தவ.
ம்
ஹனுமான் வந்து சீதையை தேடி போகும்போது மண்டோதரியை பார்க்க முடிஞ்சது நடுப்புற ஒரு தடவை பேலஸில் தூங்கின்னு.
ம். யார் கெட்டவளா நல்லவளா?
மண்டோதரி நல்லவ, அவள்
நல்லவ.
ம்
அட்வைஸ்லாம் பண்ணா, வேண்டாம் இப்படி இன்னொருத்தவங்க பொண்டாட்டியை தூக்கின்னு வந்து வச்சுக்காதீங்க தப்பு அதெல்லாம் சொன்னா அவ.
ம் ம் ம்
சரியா? இவன் அதை கேட்கலை. அந்த மண்டோதரியை சீதையை தேடி போன ஹனுமான் வந்து ராத்திரி தூங்கும்போது பேலஸில் பார்த்துட்டு அந்த லக்ஷணம் என்ன, ஹனுமான் வந்து பயங்கர பிரம்மச்சாரி, பயங்கர அறிவு,
ம். நினச்சா பெருசாவாரு, நினச்சா எலியோட விஜயாவாரு.
அவ்வளோ தபஸ் இருக்கு அவருக்கு. அவர் வந்து மண்டோதரியை பார்த்துவிட்டு இவங்க தான் சீதையாக இருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு மண்டோதரி கிட்ட உயர்ந்த குணங்கள். இந்த இந்த நம்ம திருக்குறள் வள்ளுவர் தாத்தா வந்து கற்பு பெண்கள்னு சொல்கிறாங்க இல்லையா,
ம்.
அதில் உயர்ந்த பெண்கள் அப்படிங்கிறதுல சீதா, மண்டோதரி, தாரா, திரௌபதி, அந்த வாலி சுக்ரீவன் இருந்தாங்களே அந்த கதையில் வருமே சுக்ரீவனோட ஒய்ஃப் அவங்க.
தாரானா ம் ம்
சரியா? இவங்களெல்லாம் வந்து ரொம்ப உயர்ந்த பெண்மணிகள் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது.
ம்
ஏன் என்னோட ஸ்கூல் கூட இந்திய பெண்மணிகள் அப்படின்னு போட்டு தனித்தனி கிளாஸாக வருது.
சரியா? அந்த அந்த மாதிரி உயர்ந்த பெண்மணிகள் லிஸ்ட்டில் இருக்காங்க.
ம்
அவங்களோட இவன் அன்பு வச்சுட்டு இருந்த முடியிலும் ராஜ்யம் செழிப்பாக இருந்தது, வளமாக இருந்தது, எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க.
ம்
ஆனா அடுத்தவளா
அதே மாதிரி தான்
ம்
ராமரோட ராஜ்யமும் அப்படி தான், எல்லாரும் அன்போட பயங்கர அன்பாக தான் இருந்தாங்க.
ஆ
அவன் வந்து என்ன பண்ணினா, அதனால ராமருக்கு என்ன ஆச்சுன்னு நினச்சி பாரு. அன்புனால என்ன கிடைக்கும்? போன திருக்குறளில் தாத்தா சொன்னார், நண்பெனும் நாடா சிறப்பு.
ம்
நீ போகிற இடத்துலலாம் உனக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடைப்பாங்க, நீ அன்பு மட்டும் காமிச்சா.
போகிற இடத்துலலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் கடுவாங்க.
அதுதானே நடந்தது ராமனுக்கு. கங்கை கரைக்கு வந்தாங்க, ராஜ்யத்தை விட்டு துரத்தி குகனோடு ஐவரானோம், நாங்கள் ஏற்கனவே 4 பேர் அண்ணன் தம்பி, நீ எனக்கு 5வது தம்பிப்பா அப்படின்னு குகனையும் ஃப்ரெண்டாக்கின்ட்டார்.
உட்கார்ந்து வந்தாங்க. ம்
அவனும் பயங்கர ஃப்ரெண்டாயிட்டான் அவன்.
ம்
அதே மாதிரி சுக்ரீவன், அதே மாதிரி விபீஷணன்,
விபீஷணன் யாரு?
இந்த ராவணனோட தம்பி.
ம்
அதே மாதிரி ஹனுமான்.
இந்த மாதிரி போகிற இடத்துலலாம் ராமருக்கு ஜடாயு எல்லாரும் ஃப்ரெண்டாகிறாங்க. ஏன் அப்படின்னா இவர் எல்லாருமேரியும் அன்பு செலுத்துறதுனால.
ம் ம்
சரியா? அதைத்தான் இந்த வள்ளுவர் தாத்தா இந்த திருக்குறள்லையும் சொல்லியிருக்கார். ஒருத்தவங்க வந்து உயர்ந்த வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக படுத்தா தூங்குறான், நிம்மதியாக இருக்கான் அப்படின்னா அவன் வந்து பயம் இல்லாமல் இருக்கான்னு அர்த்தம்.
ம் ம்
பயம் இல்லாமன்னா என்ன? எவங்கிட்டையும் போய் லக்கு லக்குன்னு சண்டையை வம்புழுத்துன்னு வராமல் பார்க்குற இடத்துலலாம் அன்பாகவே இருக்கிறவனுக்கு இந்த முனிவர்கள்ட்டெல்லாம் போய் பார்த்தான்னு வச்சுக்கோயேன்,
ம் ம்
ம்
ம்
சிங்கம் புலியெல்லாம் அது பாட்டுக்கு போகும், அவங்கள ஒன்றுமே பண்ணாமல்.
இல்லை.
ஏன்னா முனிவர் தாத்தாக்கிட்டேயும் அந்த சிங்கம் புலிக்கு பயம் இல்லை, அந்த சிங்கம் புலிக்கிட்டையும் முனிவர் தாத்தாக்கு பயம் இல்லை.
ம் சிங்கப்பூர்.
அந்த அளவுக்கு அந்த காட்டுக்குள்ளே எல்லாரும் நண்பர்கள் மாதிரி பழகிட்டாங்க அன்புனால.
ம்
ம்
ஏன் அதெல்லாம் நம்மளை பார்த்து இந்த பாம்பே அப்படித்தானே பயந்துண்டு தானே கொத்த வருது.
நம்ம நோண்டாம இருந்தா இல்லை, நம்ம அதை தொடலைன்னா அது பாடு போயிடும் நம்ம விட்டு.
ம்
சரியா?
ம்
ம்
அதான் இந்த குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்பா.
ம்
இப்படியே ஒவ்வொருத்தர்கிட்டையா சட்டம் பேசிண்டு குற்றம் சொல்லிகிட்டே இருந்தோன்னா, குற்றம்னா தப்பு.
ம் குற்றம்னா?
அந்த பயல அவன் குளிக்கவே மாட்டான், இவன் பல் தேய்க்கவே மாட்டான், இவன் ஒழுங்காகவே ட்ரெஸ் போட்டுக்க மாட்டான், இவன் பேசவே தெரியாது, அவன் இன்றைக்கி மேக்ஸே வராது, இவன் வந்து நான் போகிற ஸ்டைலே வேறு, அவன் பார்த்தா பழைய காலத்து ஸ்டைலில் வருவான்.
சத்திரம்னா?
அந்த மாதிரி எதையானு உன்னை தப்பை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
சரியா? இந்த பேர் எல்லாரும் ஃப்ரெண்டாக கிடைச்சாங்க ராமருக்கு.
ம் ம் ம்
சரியா? அதே மாதிரி தான் பஞ்சபாண்டவர்களுக்கும். இந்த மாதிரி நம்மளோட ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருக்குமே அன்புனால மட்டுமே ஔவையார் பாட்டி, வள்ளுவர் தாத்தா, ஔவையார் பாட்டிக்கெல்லாம் ஊரில் இருக்கிற எல்லா ராஜாவும் ஃப்ரெண்டு.
ம்
இந்த பாட்டி என்ன காசாக கொடுக்க போகிறாங்க?
ம் ஏன் பிள்ளையாரா ஃப்ரெண்டு.
காசு கொடுக்க போகிறாங்களா? இல்லைன்னா இவங்க பெரிய சாபம் கொடுத்துருவாங்களா? சொல்லவே.
அன்புனால ஃப்ரெண்டானா.
சரியா?
ம்.
இதோட இன்றைக்கி இங்கே பாடத்தை முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். முடிச்சு போ.